பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் சங்கீதம் பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கைக்கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு. எனக்கு அன்பானவர்களே, நாம் வாசித்த இந்த வசனம் கர்த்தருடைய வார்த்தையை மையப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது இப்படியாய் சொல்லி இருக்கிறார், அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன் என்பதாக. அவைகளால் என்று அவர் எதை குறிப்பிடுகிறார்? அது கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனம். ஆம், இந்த கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனம் நம்மை தேற்றும், தைரியப்படுத்தும், அதே நேரத்தில் நம்மை எச்சரிக்கவும் செய்யும். இந்த வார்த்தைகள் நம்மை எச்சரித்திருக்கிறதா? அதற்கு நாம் செவி கொடுத்து நம்முடைய வழிகளை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லது நமக்கு நலமாய் தோன்றுகிறபடி நடந்து கொண்டிருக்கிறோமா? அப்படி நமக்கு நலமாய் தோன்றுகிற வழிகளை நாம் தெரிந்து கொண்டால் நம்முடைய வழிகளின் முடிவில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும், சமாதானம் இருக்காது. இந்த தேவ வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத பலருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இல்லாமல் வருத்தத்துக்குரியதாகவே இருக்கிறது. இந்த வார்த்தைகளின் எச்சரிப்பு ஒருவேளை கேட்கிறதற்கு பின்பற்றுகிறதற்கு கடினமாய் இருந்தாலும் அவைகளின்படி நடக்க நாம் நம்மை அர்ப்பணித்தால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். மட்டுமல்ல, நமது குடும்பத்திற்கு, சமுதாயத்திற்கு, சபைக்கு, ஏன் தேசத்திற்கே ஆசீர்வாதமான பாத்திரமாக தேவன் நம்மை மாற்றி வைப்பார். அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு. அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வேத வார்த்தைகள் எங்களை எச்சரிக்கும் என்பதை நாங்கள் தியானித்தோமே. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டிய காரியங்களை உம்முடைய வசனத்தின்படி நாங்கள் மாற்றி அமைக்கும் பொழுது அவைகளால் நாங்கள் மிகுந்த பலன் அடைய முடியும் என்பதை நாங்கள் தியானித்தோமே. எங்களுடைய வாழ்க்கையை இந்த கிருபையுள்ள வசனங்களுக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.